அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருவெண்பாவை திருவண்ணாமலையில் அருளியது. மந்தமோ இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டையும் வாழ்த்தடங்கள் மாதே வளரிதியோ வன் செவியோ நில் செவிதான் மாதேவன் வார்கயல்கள் வாத்திய வாய்த்தொழி போய்.
நீதிவாய் கேட்டலுமே வினை மறந்து போதாரமணியே நின்றும் புரளிகள் ஏனுமாகாய் கிடந்தாரே இதே தோழி பரிசெலோரெம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கே என்பாயிரா பகல் நாம் பேசும்போதே போதும் இப்போதரமளிக்கே நேசம் வைத்தனையோ நேரியாய் நேரிழி சீதையோ சிலவோ விளையாடி.
பேசும் இளமீரோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கலந்தாராம் ஆரேலோரெம்பாவாய்.
தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் ஆரே. முத்தன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என்னத்தன் ஆனந்தன் அமுதென்று அள்ளோரே தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடைய ஈசன் பழையடியார் பாங்குடையே.
புத்தணியும் பொன்மை தீர்த்து ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோரின் நன்குணமே எல்லோமும் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
உள்நீத்தல் நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உளவாம் சொல்லுவோம் அவ்வளவோம் கண்ணை தூழன்றவமே காலத்தை போக்காதே.
எனக்கு ஒரு மருந்தை வேறவிடு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உனக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூற துயிலேலோரெம்பாவாய்.
மாலறிய நான் முகனோம் காணாமலையின் நாம் போலறிவோம் என்று உள்ள ஒக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படரி கடை திறவாய் ஞானமே வில்லே பிறவே அறிவறியான்.
கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி போதாட்டும் சீலமும் பாடி
பாடி சிவனே சிவனே என்று ஓலமினேன் உணராய் உணராய்
உணராய் உணராய்
ஏல குழலி
பரிசேலோரெம்பாவாய்.
மானெனி நாளை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியார்.
தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கும் வாய் திறவாய் ஊனே உருவாய் உனக்கே உறும் எமக்கோ ஏனோர்க்கும் தங்கோனை வாடேலோரெம்பாவாய்.
அன்னே இவையோ சிலவோ பல அமரர் உனக்கு அறியான் ஒருவனிரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறவாய் தென்னாயன் முன்னோ தீசேர் மொழி கொப்பாய்.
என்னானை என்னரையன் இன்னமுதெல்லோ சொன்னோர்க்கே செவ்வேராய் இன்னம் துயிலுதியோ மண்ணெஞ்ச பேரையர் போல் வாழா கிடந்தியான் என்னே துயிலே மறைந்தேலோரெம்பாவாய்.
கோழி சிலம்பு சிலம்பு குருகெங்கோம் ஏயில் இழம்ப இழம்புவன் சங்கெங்கோம் கேயில் பரஞ்சோதி கேயில் பரங்கருணை கேயில் விழும் பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
பாடியதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆவாரோ இவ்வாறோ கூடி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோரெம்பாவாய்.
முன்னை பழ பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேசும் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உள் சீரடியோம் உன்னடியாத்தால் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
கணவரையும் கணவர் ஆவாரவர் வந்து சொன்ன பரிசு கொடுப்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கென்றோ நல்குதி என்ன முறையோ இனமேலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழுனுங்கே சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முனையும் முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி உண்டல்ல வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும்.
போத உலவா ஒரு தோழன் கொண்ட குலன் போதில் குலகரன் கோயில் வினாபிள்ளைகான் ஏதவன் ஏதவன் பேர் ஆரையலார் ஏதவனை பாடோ பரிசேலோர் எம்பாவாய்.
ஆரோற்றார் பாடுறீங்களாம்மா? பாடுங்க.
மொய்யாத்தடம் பொய்கை புக்கு மூவர் என்ன கையால் குடைந்து குடைந்தும் கழல் பாடி ஐயா வழியடியோ வான்பொங்கானாரழல் போர் செய்யாவெண் நீராடி
மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டு அருளும் விளையாட்டி உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எம்மையேலோர் எம்பாவாய்.
வகையெல்லாம் எய்யாமல் காப்பாய்
ஆத்த பிறவி துயர் கெடநாமாத்தாடும் தீர்த்தனில் சில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி.
வார்த்தையும் பேசி வளைசிலம்ப வார்த்தைகள் ஆர்ப்பரமும் செய்ய அணிபுரமே வண்டாக்க ஊதிகளும் பொய்கை துளைத்துடைய பொற்பாதம் ஏத்தீரன் துணை நீர் ஆடலோரெம்பாவாய்.
குவளை கார்மலரால் செங்கமலர் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கண் மலம் கழுவ வாகந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போற்றி செய்த.
பொங்கு மழுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நாம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாக்க பொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோரெம்பாவாய்.
குடையாட பைம்புன் கனலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி.
சோதி திறம் பாடி
கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி
வேதித்த நம்மை வளர்த்தெடுத்த
பெய்வளைவன் பாதத்திறம் பாடி ஆடலோரெம்பாவாய்.
ஒரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய்வுவாள் சித்தங்கதி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை நான் பணியாள்.
பேரறியர்
பித்தொருவராமாரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தான் வாருருவ பூமுலையீர் வாயார நாம் பாடி ஏருருவர் பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய்.
முனி கடலை சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி போலிங்கம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திருப்புருவம்.
என்ன சிலை உழவே நம் தம்மை ஆளுடையார்
கண்ணி திரை
எங்கோமானன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன மொழியார் மலையலோயம்பாவாய்.
கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோ இன்பம் நம் பாலதா பொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி.
செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கணரசை அடியோர்கள் காரமுதே பெருமானை வானையோ திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பாவாய்.
செங்க பொற்பாதம் தந்தருளும் சேவகனே அங்கணரசை அடியோர்கள் காரமுதே நங்கள் பெருமானை வானையோ திகழ வங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோர் எம்பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமடம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல.
விண்ணாகியானாய் அலியாய் பிறர்கொழிலே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமாய் நின்றங்கடல் பாடி வெண்ணையும் பூம்புனல் பாய்ந்து ஆடலோர் எம்பாவாய்.
உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அபழன்றோ புது மத்தத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லாதோர்
எங்கள் உனக்கல்லாலே எப்படியும் செய்ய கங்குல் பகல் மற்றொன்றும் காணற்க இன்று இப்பரிசே எமக்கு நல்குதியே எங்கள் ஞாயிறு
எப்படியும் செய்ய கங்குல் பகல் எங்கள் மற்றொன்றும் எமக்கு நல்குதியே எமக்கெல்லோரெம்பாவாய்.
அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போட்டியருளுகனின் அந்தமாம் செந்தளிகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பாதம் போட்டி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
நம்ம சூடாக்கி டீ ஆறி போச்சு. போற்றி எல்லா உயிர்க்கும்.
ஈராமினையடிகள் போற்றி மானான்முகனும் காணாத புல்லரிக்கும் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோரெம்பாவாய். போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
திருவம்மானை.
சிங்கண்ணே.